இந்த உலகத்தில் எவ்வளவோ கொடூரமான உயிரினங்களை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இருக்கிறதுலேயே ரொம்பவே கொடூரமான உயிரினம்னா அது மனுஷங்க தான். வரலாறு முழுக்கவே மனுஷங்க செஞ்ச கொடூரமான விஷயங்கள் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. அதில் ரொம்பவே கொடூரமான ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் ரொம்பவே இலங்கிய மனம் கொண்டவங்களாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான விஷயத்தை தான் வரலாற்றில் மனுஷங்க செஞ்சுருக்காங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது 1916 செப்டம்பர் 13 அமெரிக்காவில் இருக்கிற எர்வின் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சர்க்கஸில் 20 வருஷத்துக்கு மேலே சர்க்கஸோட எல்லா பயிற்சியுமே பெற்ற காட்டில் கொம்பனா தெரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு யானை கோமாளியாக மாறி மனுஷங்களை மகிழ்விச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த யானையோட பேர் தான் மேரி. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 12 1916 அன்னைக்கு சர்க்கஸோட குழுவில் புதுசாக ரெட் எல்ட்ரிஜ்ன்ற 22 வயசு பையன் ஒருத்தன் ஜாயின் பண்றாரு. அவர் அன்னைக்கு தான் அந்த யானையவே நம்ம பார்க்குறோம். அதனால நம்ம பேச்செல்லாம் அந்த யானை கேட்காதுன்ற கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம அவரோட எல்லா பேச்சையுமே அந்த யானை கேட்கணும்னு அந்த யானையை கடுமையாக அவர் தாக்குறாரு. இதனால வலி தாங்க முடியாத அந்த மேரி யானை அதோட கும்பால அவரை தாக்கி காலால போட்டு மிதிச்சு அந்த இடத்துலயே அவரை கொல்லுது. இந்த விஷயம் சர்க்கஸை சுத்தி இருந்த எல்லா ஊர்க்காரங்களுக்குமே தெரிய வரும்போது அவங்க ரொம்பவே கோவம் படுறாங்க. இந்த மனுஷன் இந்த மாதிரி அந்த யானையை அடிச்ச விஷயம் அவங்க யாருக்குமே தெரியல. மற்றபடி எப்படி சொல்லப்பட்டுச்சுன்னா யானை வந்து இந்த மனுஷனை கொன்றுச்சுன்றது தான். இதனாலேயே உண்மை விஷயத்துல பாதி விஷயம் மட்டுமே தெரிஞ்ச மக்கள் ரொம்பவே கோவம் கொள்றாங்க. அந்த யானையை சுட்டு தள்ளணும்னு ஒரு தரப்பினரும்,
இல்லை அந்த யானையை வெட்டி தான் கொல்லணும், அப்பதான் அந்த மனுஷன் செத்த வலி அந்த யானைக்கு புரியும்னு இன்னொரு தரப்பினரும், இல்லை என்னதான் இருந்தாலும் அது ஒரு யானை, அந்த யானையை இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அதை விஷ வச்சு கொல்லணும்னு மற்றொரு தரப்பினரும் இருந்தாங்க.
இதனாலேயே அந்த இடம் ரொம்பவே ஒரு பதட்டமான சூழல்ல தான் இருந்துச்சு. என்னதான் மக்கள் எல்லாருமே ஆளுக்கு ஒரு முடிவு எடுத்திருந்தாலும் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இறுதியாக அந்த யானையை தூக்கில போட்டுடலான்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
சர்க்கஸோட நிர்வாகமும் மக்களை பகச்சிக்க முடியாதுன்றனால மேரியை தூக்கில போட ஒத்துக்கிறாங்க.
கடைசி 1916 செப்டம்பர் 13 எர்வின் நகரத்தில் இருக்கக்கூடிய ரயில்வேயை சேர்ந்த ஒரு கிரேன் கொண்டு வரப்பட்டு மேரி யானையை இரும்பு சங்கிலியால கட்டி கிரேன்ல தொங்க விடுறாங்க. ஆனால் மேரி யானையோட எடை ரொம்பவே அதிகமாக இருந்ததுனால அந்த சங்கிலி உடஞ்சி மேரி யானை கீழே விழுந்து அதோட ரெண்டு காலுமே முறியுது. வழியில் அந்த யானை அந்த அளவுக்கு கத்துறதை கூட பார்த்துமே மனுஷங்க யாருமே கொஞ்சம் கூட மனம் மாறலை. ரெண்டாவது முறையாக மேரி யானையை சங்கிலியால் கட்டி மறுபடியும் தொங்க விடுறாங்க. அந்த மேரி யானை 20 நிமிடம் போராடி அதோட உயிரை விடுது.